தேவவிரதன் பிறப்பு மகாபாரதம். கங்காதேவி எட்டாவதாக ஒரு அழகிய ஆண்மகனை பெற்றெடுத்தாள். முன்னரே 7 குழந்தைகளை கங்கை ஆற்றில் வீசிக்கொன்றாள். இந்த குழந்தையையும் கொன்றுவிடுவாளோ என சந்தனு மன்னன் எண்ணி வருந்தினார். ஏதேனும் கேட்டால் நம்மை விட்டு பிரிந்து விடுவாள். எனினும் மனமானது சாந்தமாகவே இல்லை. எல்லாம் கடந்தாலும் நாட்டு மக்களின் வார்த்தைகளை கேட்க செவிமடிந்து போகிறது. கங்காதேவிக்கு பித்து பிடித்தது போல அதன் பெற்ற குழந்தைகளை கொன்று வருகிறாள். மகாராணிக்குத்தான் சித்தம் கலங்கினது. மன்னனுக்குமா? இதற்கு அவர் சம்மதிக்கலாமா? இப்படி மக்கள் மன்னரை தூற்றிக் கொண்டிருந்தனர். சந்தனு மன்னன் பயந்தது போலவே கங்காதேவி குழந்தையை எடுத்துக்கொண்டு கங்கை நதிக்கு சென்றாள். இதைக் கண்டு மன்னனும் பின்னே சென்றார். அவள் குழந்தையை ஆற்றில் வீச முற்பட்டாள். பின்னே வந்த சந்தனு மன்னன், பெண்ணே நில் என தடுத்தார். அரசே, எனது நிபந்தனையை நீங்கள் மீறினீர்கள். எனவே நான் உங்களை விட்டு பிரிகிறேன் என்றாள் கங்கா. அரசனோ, பெண்ணே, பெற்ற குழந்தையை தாயே கொல்லும் நிகழ்வை கண்ட பெரும் பாவி நான்தான். அதற்கு இத்தனை பெரிய தண்டனையா? அரசே, உங்களுக்கு என் மீதிருந்த காதல் போய் புத்திர பாசம் பிறந்துவிட்டது. எனவே நான் இனி உன்னிடம் இருக்கப் போவதில்லை. பெண்ணே, அதை விடு. எதற்காக 7 குழந்தைகளையும் கொன்றாய்? அதற்கான காரணத்தை சொல் என்றான் மன்னன். மன்னன் கேட்க அதற்கு பதிலளித்தாள் கங்காதேவி. சந்தனு மன்னன் மற்றும் கங்காதேவியின் முற்பிறப்பு வாசத்தை சற்று முகர்ந்துவிட்டு வருவோம் வாருங்கள். மகாபிஷக் என்றொரு மன்னன் பல புண்ணியங்களை செய்து பாவத்தை வேறறுத்தான். இதனால் அவனுக்கு தேவலோகத்தில் தேவர்களுக்கு இணையாக அவனுக்கு சிம்மாசனம் அளிக்கப்பட்டனர். இந்திர சபையில் தேவர்களுக்கு சமமாக அமர்ந்து அப்சரக்கன்னிகளின் நடனங்களை கண்டு ரசிக்கவும், கந்தவர்களின் கான இசையை கேட்கவும், சுரபானத்தை பருகியும் எதையும் தரவல்ல காமதேனு பசுவிடம் கற்பக மரம் மற்றும் சிந்தாமணிக்கல் ஆகியவற்றுடன் தொடர்பு கொள்ளவும் அனுமதிக்கப்பட்டார். ஒரு நாள் கங்கை இந்திரனின் சபைக்கு வந்தாள். அப்போது மெல்லிய தென்றல் வீசவே அவளது மேலாடை சற்று விலகி அவளது மார்பழகை காட்டியது. கூடியிருந்த தேவர்கள் மரியாதைக்காக தலையை குனிந்தனர். ஆனால் மகாபிஷக் வெட்கமின்றி கங்கையின் அழகை வியந்து கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டே இருந்தார். இந்த நிலையில் கங்கையும் அவனது அழகில் வீழ்ந்து சற்று நிலை தடுமாறித்தான் போனாள். இதைக் கண்ட இந்திரன் கோபம் கொண்டு மகாபிஷேக்கை இந்திரனின் தலைநகரான அமராவதியை விட்டு வெளியேறுமாறு கட்டளையிட்டான். கங்கையை அந்த மகாபிஷக்கின் இதயத்தை பிளந்து கொண்டு வந்தால் மட்டுமே நீ இங்கு வரவேண்டும் என்றார். பின்னர் தேவகுரு ஆனவர் கங்கையை தனியாக சந்தித்து, உனது காதலை நீ பூமியில் பிறவி எடுத்து தொடர்ந்து கொள். பிறகு இந்திரன் சொன்னது போல் அவனது இதயத்தை பிளந்து எடுத்துக்கொண்டு வந்து இந்த அமராவதியை அடையலாம் என யோசனை சொன்னார். மகாபிஷக்கும் கங்காவும் பிறவி எடுக்கச் செல்லும் வழியில் 8 திக்கு பாலகர்கள் நின்றிருந்தனர். இருவரும் அவர்களை அணுகி, எதற்காக இங்கே நிற்கிறீர்கள் என கேட்க, அஷ்டவசுக்களான அவர்கள் தான் பெற்ற சாபத்தை எடுத்துரைத்தனர்.